DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் நம்ம இப்போ திருப்புகழ் சாமி ஐயரை பற்றி பார்க்குறோம். கிருபானந்த வாரியார் சுவாமிகள் குடும்பத்தை பற்றி பார்க்குறோம். எந்த அளவுக்கு திருப்புகழை வாரியார் சுவாமிகளும் அவருடைய தகப்பனாரான மல்லையதாஸ் பாகவதரும் திருப்புகழ் சாமியேற்ற கற்றுக்கிட்டார், இதெல்லாம் பார்க்குறோம். ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறார் மல்லையதாஸ் பாகவதர், எங்கள் ஊருக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறார். அவங்க ஊருக்கு போகிறார். ஒரு தடவை போகிறாரு. அவரோட பொண்ணுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறார். குழந்தை பிறக்குது. அதன் பிறகு அந்த காங்கேயநல்லூரில் இருக்கிற முருகன் கோவில் கும்பாபிஷேகத்திற்காக கேட்குறார். ஒரு ரூபா காசு கொடுக்குறார், விபூதி கொடுக்குறார். எல்லாம் நடக்கும், தானாக வரும், தேடி வரும் அப்படிங்கிறார். சொல்லி முடிச்சுட்டு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறார், ஒரு வார்னிங் கொடுக்குறார். யார்? திருப்புகழ் சாமி ஐயர். மகான்கள் எப்போது என்ன வாக்கு சொன்னாலுமே நம்ம ஜாக்கிரதையாக கேட்டுக்கணும். கிராமங்களில் சொல்லுவாங்க இல்லையா, பெரியவங்க சொன்னால் கேட்டு நடப்பா அப்படிம்பாங்க. அதாவது நம்மளை விட வயசில் அனுபவத்தில் மூத்தவங்க என்ன சொன்னாலுமே அது பலித்து விடும். அது அனுபவத்தின் மூலமாக சொல்லக்கூடியது. அது ஞான திருஷ்டி கிடையாது, அனுபவத்தின் மூலமாக சொல்லக்கூடியது. மகான்கள் சொல்லக்கூடியது ஞான திருஷ்டி. இது நடக்கும் என்பதை தெளிந்து நமக்கு ஒரு அறிவுரை, ஒரு எச்சரிக்கை சொல்லுவாங்க. திருப்புகழ் சாமியார் என்ன தெரியுமா சொல்கிறாராம் மல்லையதாஸ் பாகவதற்ற, இந்த வேலை நடக்கிறப்ப ஒரு உயிர் போகக்கூடிய ஆபத்து இருக்கு, ஒரு உயிர் போகக்கூடிய ஆபத்து இருக்கு, ஆபத்து இருக்கு. அந்த சந்தர்ப்பத்தில் பாதிக்கப்பட்டவருக்கு இந்த விபூதியை பூசிவிடு, எல்லாம் சரியாகும் அப்படிங்கிற. ஒரு வெறும் விபூதி, வெறும் திருநூறு, அதனுடைய மகிமையை பாருங்க. முருகப்பெருமான் அருளோட கிடைக்கக்கூடிய பிரசாதமான திருநூறுக்கு எவ்வளவு மகிமை நமக்கு தெரியும். திருநூற்றின் பெருமையெல்லாம் அநேகமாக நமக்கு தெரிஞ்சிருக்கும். திருநூறுங்கிறது சாதாரணம் அல்ல. அந்த திருநூற்றுக்கு அத்தனை மகத்துவம் இருக்கு. இந்த திருப்புகழ் சாமியார் அந்த திருநூற்றை சொல்றார். அவர் கொடுத்துருக்கார் இல்லையா, விபூதி பையிலேருந்து எடுத்து கொடுத்தார் இல்லையா. அந்த சமயத்தில் பாதிக்கப்படுகிற சமயத்தில் இதை பூசிவிடு, சரியா போகும் அப்படிங்கிற ஒரு வார்னிங் கொடுக்கிறார். அதற்கான தீர்வும் கொடுத்துட்டார். இந்த மல்லையதாஸ் பாகவதர் கொஞ்சம் குழப்பத்தோட ஊருக்கு போகிறார். ஏன்னா வேலை நடக்கிறது, காங்கேயநல்லூரில் முருகன் கோவிலில் வேலை நடக்கிறது. அப்போ வாரியாருடைய சகோதரர். இந்த சம்பவத்தை லேசாக நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், வாரியார் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி வரும்போது சொல்லியிருக்கேன். பட் இப்போ இந்த டைம் கருதி சொல்கிறேன். அவருடைய சகோதரர் பேர் மறைஞான சிவம்னு பேர், வாரியாருடைய சகோதரர். அப்போ அந்த மேலே இப்போ ஒரு கோவில் கோபுரம்னா சாரம் கட்டுவாங்க. சாரம் கட்டி தான் சாரத்தில் ஏறி தான் ஒரு பெயிண்ட் பண்ணுறது, ஒரு சிமெண்ட்டு பூசுறது, ஒரு சுத வேலை எல்லாம் சாரத்தில் தான் ஏறுவாங்க. இந்த வாரியாருடைய சகோதரர், இந்த பையன் சிறுவன், மேலே பணி செய்யறவங்களுக்கு சாப்பாடு கொண்டு போகிறதுக்காக ஏதோ எடுத்துட்டு அந்த சாரத்தில் ஏறுகிறான். ஒரு கட்டத்தில் அவனுடைய உடை ஏதோ ஒரு கொம்பில் ஒரு கம்பியில் மாட்டி அவன் திரும்புகிற போது அவனை பிடிச்சி இழுத்து அவன் கீழே விழுந்து மூர்ச்சியாகி விழுகிறான். விழுந்த உடனே தகவல் மல்லையதாஸ் பாகவதற்கு போகிறது. ஏமா அப்போ இங்கே இல்லை, திருச்சி ஓடி வர்றார். என்னன்னு பார்க்குறார், தன்னோட பையன் விழுந்து கிடக்கான். அப்போ விபூதி யார்? திருப்புகழ் சாமியார் சொல்லி கொடுத்தார் இல்லையா, இந்த திருப்பணிகள் நடக்கிற போது ஒரு உயிர் போவதற்கு உண்டான ஆபத்திற்கு அந்த சமயத்தில் பாதிக்கப்பட்டவருக்கு இந்த விபூதியை பூசிவிடு சரியா போகும்னு சொன்னார் இல்லையா. உடனே போய் இந்த விபூதியை எடுத்துட்டு வரார், தன்னோட பையனுக்கு பூசுகிறார். அடுத்த வினாடி அந்த பையன் எழுந்து உட்காரானா. எந்த விதமான ஒரு உணர்ச்சி, அதாவது தான் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோம், மேலேந்து கீழே விழுந்திருக்கோம் அப்படிங்கிற உணர்வே இல்லாமல் எழுந்து நிற்கிறான். இயல்பான ஒரு நிலைக்கு வரானா. எப்பேற்பட்ட ஆச்சரியம் பாருங்க. இதெல்லாம் நிகழ்த்துறது யாரு? முருகப்பெருமான். முருகப்பெருமான் திருப்புகழ் சாமியையர் மூலமாக நிகழ்த்துகிறார். ஒரு போக வேண்டிய உயிரை ஒரு விபூதி கொடுத்து குணமாக்குகிறார். இந்த மதுரை சாமியர் திருப்புகழ் சாமியர் காலத்திற்கு பிறகு 1919 மதுரை திருப்புகழ் சபை ஆரம்பிச்சதுன்னு சொன்னேன். அதனுடைய தலைவர் இவர் தான், திருப்புகழ் சாமியார் தான் தலைவர். 1936 திருப்புகழ் சாமியர் மறைந்து விடுகிறார், இறைவனது திருவடிகளை அடைந்து விடுகிறார். அதன் பிறகு இந்த சபைக்கு தலைவராக இருந்தவர் கிருபானந்த வாரியார் சுவாமிகள். எந்த அளவுக்கு வாரியார் சுவாமிகளை தயார்படுத்தியிருக்கார் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு நிகழ்வு இருக்கு. ஆற்காடு வேலூர் பக்கத்தில் திமிரின்னு ஒரு ஊர் இருக்கு. திமிரின்னு அங்கே இருக்கிற ஒரு முருகன் கோவிலையும் நம்ம பார்த்துருக்கோம். திமிரின்னு பேர். அந்த திமிரியில் ஏதோ ஒரு கோவில் ஃபங்க்ஷனில் இந்த திருப்புகழ் சாமியர் திருப்புகழ் விரிவுரை நடத்திட்டு இருக்கார். திருப்புகழ் பற்றி பேசிகிட்டு இருக்கார். தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கும் போது அவருக்கு ஏதோ ஒரு அன்னீசி, உடம்புல ஒரு உபாதை, ஒரு வயிற்று வலின்னு சொல்லுவாங்க, ஒரு உபாதை.
ஒரு ஏதான ஒரு உடல் உபாதை இருக்கிறப்ப நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா பேச முடியாது, பேச முடியாது. என்ன பண்ணுறாராம் திருப்புகழ் சாமியர், என்னால் தொடர்ந்து பேச முடியல, எனக்கு அடுத்து மல்லையாதாஸ் பாகவதர் பேசுவார், இப்போ மல்லையாதாஸ் பாகவதர் என்னை தொடர்ந்து பேசுவார் அப்படின்னு அறிவிக்கிறார். அப்போ மல்லையாதாஸ் பாகவதர் மேடையில் இருக்கார், அவரோட பையன் கிருபானந்த வாரியார் சுவாமிகளும் மேடையில் இருக்கார். இது சொன்ன உடனே மல்லையதாஸ் பாகவதற்கு என்ன யோசனை அப்படின்னா, ஐயோ குருநாதர் பேசின இடத்துல நான் உட்கார்ந்து பேசுறதா, அது கூடவே கூடாது, குருநாதர் உட்கார்ந்த இடத்துல நான் உட்கார மாட்டேன் அப்படின்னு மல்லையதாஸ் பாகவதர் பேசுவதற்கு யோசிக்கிறார். கூட்டம் இருக்கு, பக்தர்கள் கூட்டம் இருக்கு, யாரானு ஒருத்தர் அடுத்து பேசணும், அந்த கூட்டத்தை உட்காத்தி வைக்கணும். அப்போ என்ன பண்ணுறாராம் வாரியார் சுவாமிகள், நான் பேசுகிறேன் அப்படிங்கிறாராம். கூட்டத்தினர் ஆமோதிக்கிறார்கள். வாரியார் சுவாமிகள் உட்கார்ந்து பேசுகிறார். வாரியார் சுவாமிகள் எந்த இடத்துல திருப்புகழ் சாமியர் அமர்ந்து பேசினாரோ அந்த இடத்துல உட்கார்ந்து திருப்புகழை பற்றி பேச ஆரம்பிக்கிறார். அவர் பேசி முடித்த உடனே அந்த மைக்கை பிடிச்சி பேசுகிறாராம். யார்? திருப்புகழ் சாமி ஐயர். என்னுடைய காலத்திற்கு பிறகு இந்த திருப்புகழ் விரிவுரையை யார் எப்படி செய்வாங்க, இது தொடர்ந்து கொண்டிருக்குமான்னு எனக்கு ஒரு சந்தேகம் என்னுடைய மனசுல பல காலமாக இருந்தது. ஆனால் இவன் பேசின பேச்சை கேட்ட உடனே, யார் வாரியார் சுவாமிகளை காமிக்கிறார், இந்த பேச்சை கேட்ட உடனே எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு, இந்த திருப்புகழ் இன்னும் பல காலத்திற்கு பலரையும் சென்றடையும் இவன் மூலமாக அப்படின்னு வாரியார் சுவாமிகளை பற்றி அந்த மேடையில் திருப்புகழ் சாமியர் பேசுகிறார். இப்படிதான் வாரியார் சுவாமிகள் திருப்புகழ் பாடினா ராகத்தோடு பாடுவார். அதுக்கெல்லாம் யாரு காரணம்? பயிற்சி, திருப்புகழ் சாமியர் கொடுத்த பயிற்சி. இன்னொரு விஷயம், இப்போ திருப்புகழ் அப்படின்னு சொன்னாலே முருகன் ஞாபகத்துக்கு வருவார். அடுத்தது அருணகிரிநாதர் இல்லையா? அருணகிரிநாதர் தான் எழுதினது. அவருக்கு தான் முருகப்பெருமான் அருள் பண்ணி அதை கொடுத்தான். முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு அருளை கொடுத்து அவருடைய உயிரை காப்பாற்றி அந்த திருப்புகழை பாடக்கூடிய பேர் கிடச்சி திருப்புகழை பல திருத்தலங்களை போய் தரிசனம் பண்ணி பாடல் பாடுகிறார். இந்த அருணகிரிநாதர் யார், எப்படி இருப்பார், எப்படி இருப்பார்? முகம் எப்படி இருக்கும், ஷோல்டர் எப்படி இருக்கும், கை இருக்குமா, கால் இருக்குமா, எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அந்த காலத்தில் பலருக்கும் உண்டு.
ஏன்னா அந்த காலத்தில் வந்து ஒரு ஃபோனு, ஃபோட்டோ இதெல்லாம் கிடையாது, அந்த காலத்தில் கிடையாது. இப்போல்லாம் ஒருத்தரை பற்றி தெரியணுன்னா நம்ம சர்ச் பண்ணாலே போகிறோம், ஒருத்தரோட ஃபோட்டோலேருந்து எல்லாத்தையும் எடுக்க முடியும். யாரான நண்பராக நம்ம அவரோட ஃபோட்டோ எடுக்கிறோம், ஃபோட்டோலாம் வச்சுருக்கோம். அந்த காலத்தில் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபோட்டோலாம் இருந்ததா கிடையாது. அருணகிரிநாதர் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதினார் திருப்புகழ். அவர் எப்படி இருப்பார்னு ஒரு ஆசை யார்? திருப்புகழ் சாமி ஐயருக்கு. அவர் மனசில் தோன்றது, இவர் எப்படி இருப்பார் அருணகிரிநாதர், உயரமாக இருப்பாரா, குள்ளமாக இருப்பாரா? ஏன்னா அப்போ ஃபோட்டோ கிடையாது. யாரானு ஃபோட்டோ எடுத்து ஏதானு போட்டிருந்தாங்கன்னா, ஓ இவர் தான் அருணகிரிநாதர், ஓ தாடியெல்லாம் வச்சுருக்கார், கண்ணெல்லாம் தீர்க்கமாக இருக்குது, நெற்றி விசாலமாக இருக்குது, நம்ம சொல்லலாம். ஆனால் படமே கிடையாது. அருணகிரிநாதர் திருப்புகழ், அருணகிரிநாதர் திருப்புகழ் அப்படிதான் எல்லாம் படிச்சுட்டே வராங்களே தவிர யார் அருணகிரிநாதர், எப்படி இருந்தார் யாருக்கும் தெரியாது. இவருக்கு ஆசை, யாருக்கு? திருப்புகழ் சாமி ஐயருக்கு ஆசை, அருணகிரிநாதர் எப்படி இருப்பார், அவரோட உருவத்தை நம்ம பார்க்கணும், அவரோட உருவத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுகிறார். என்ன பண்ணுறார், உடனே ஒரு ஓவியர்கிட்ட போகிறார். ஒரு ஓவியர்கிட்ட போயிட்டு அவர்கிட்ட சொல்கிறார், எனக்கு இது போல் ஒரு ஆசை, அருணகிரிநாதரை எப்படி இருப்பார்னு தெரிஞ்சுக்கணும். நாம் மட்டும் தெரிஞ்சுக்கிறதில்ல, எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்குது. எனக்கு பிறகு வரக்கூடிய தலைமுறை, நமக்கு பிறகு வரக்கூடிய தலைமுறை, ஓ இவர் தான் அருணகிரிநாதர் அப்படின்னு இந்த படத்தை வச்சு கும்பிடணும். இந்த அருணகிரிநாதர் யாருன்னு முகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். எனக்கு ஒரு ஆசை, நீங்கள் அதற்கான முயற்சிகளில் நீங்களும் யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். யார்? சாமி ஐயர். இவங்க ரெண்டு பேருமே, இந்த ஓவியராகட்டும் திருப்புகழ் சாமி ஐயராகட்டும், ரெண்டு பேருமே அப்பப்போ யோசி, அருணகிரிநாதர் எப்படி இருப்பார், முருகன்கிட்ட வேண்டுறாங்க. இவங்களா கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியாது. முருகப்பெருமான் தான் அருள் பண்ணணும், முருகப்பெருமான் தான் உணர்த்தணும். அதைத்தான் முருகப்பெருமான் கிட்ட ரெண்டு பேரும் வேண்டுகிறார்கள். அப்படி ரெண்டு பேரும் வேண்டுகிறப்ப ஒரு நாளைக்கு ரெண்டு பேருக்கும் அருணகிரிநாதர் இப்படித்தான் இருப்பார் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை இந்த இரண்டு பேருக்குமே முருகப்பெருமான் உணர்த்துகிறார். ஒரே சமயத்தில் ஒருத்தருக்கு உணர்த்தினார்னா வேற, ரெண்டு பேருக்கும் உணர்த்துறார். முருகப்பெருமான் ரெண்டு பேருக்கும் உணர்த்துகிறார். அப்படின்னா பாருங்க, காலத்தின் கட்டாயம். அருணகிரிநாதர் வெளியில வரணும், அவருடைய ஓவியம் வரணும், அவர் யாருன்னு பக்தர்களுக்கு தெரியணும், அவரையும் எல்லாரும் வணங்கணும் அப்படின்னு முருகப்பெருமானும் ஆசைப்படுகிறான்.
இதை சொன்ன உடனே அடுத்த நாள் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிற போது திருப்புகழ் சாமியர் தனக்கு அருணகிரிநாதர் எப்படி தோன்றினாரோ அந்த உருவத்தை அவர்கிட்ட சொல்கிறார். அந்த ஓவியரும் தனக்கு எப்படி காட்சி கொடுத்தார், தனக்கு எப்படி அருணகிரிநாதர் தோன்றினார், அதை பற்றி அவரும் சொல்கிறார். ரெண்டு பேர் சொல்கிறதும் ஒன்றாவே இருக்கு. ரெண்டு பேர் சொல்கிறதும் ஒன்றா இருக்கு. கொஞ்சம் கூட மாறுபாடு வேறுபாடே கிடையாது. அதன் பிறகு திருப்புகழ் சாமி ஐயர் சொல்கிறார், இப்போ ரெண்டு பேருக்குமே அருணகிரிநாதர் ஒரு காட்சி கொடுத்துருக்கார். ஒரு காட்சி கொடுத்து தான் இப்படித்தான் அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்கார். நீங்கள் இதை ஒரு ஓவியமாக வரைங்க அப்படின்னு ஓவியருக்கு சொல்கிறார். அந்த ஓவியர் வரைய முற்படுகிறார். எப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி தெரியுமா காட்சி கிடைச்சது? திருவண்ணாமலை கோபுரத்தில் இருந்து கீழே குதிக்கிறார் அருணகிரிநாதர். கீழே குதிக்கிறப்ப முருகப்பெருமான் அவரை தடுத்தாட்கொண்டு அருணகிரிநாதருக்கு ஆசீர்வாதம் பண்றார். இதான் நம்ம படிச்சிருக்கோம். தடுத்தாட்கொண்டு ஆசீர்வாதம் பண்றார் முருகப்பெருமான். ஆசீர்வாதம் பண்ணி அருள் பண்ணி, நீ சாக பிறந்தவன் இல்லை, நீ திருப்புகழ் எழுதணும் அப்படின்னு அப்புறம் சொல்லுவார். அப்படி ஆட்கொண்ட அந்த கோலத்தை தான் ஓவியமாக வரைஞ்சார். கோபுரத்துலேருந்து குதிப்பார். குதிக்கும் போது முருகப்பெருமான் அப்படி அரவணைப்பார், பிடிச்சி அவரை தடுத்தாட்கொண்டு ஆசீர்வாதம் பண்ணுவார். இந்த ஓவியத்தை வரைஞ்சார். இந்த ஓவியம்தான் நூற்றாண்டுகளை கடந்தும் மதுரை திருப்புகழ் சபையில் இன்றைக்கும் வழிபாட்டில் இருந்து வருகிறது. மதுரை சாமியார் தான் முதல் முதலாக அருணகிரிநாதர் ஓவியத்தை வெளியில கொண்டு வந்தவர். அப்பேற்பட்ட புகழ்பெற்ற மகான் திருப்புகழ் சாமியர். அவரது திருவடிகளை இந்த கணத்தில் பணிந்து அவருடைய ஆசிகளையும் முருகப்பெருமான் ஆசிகளையும் நாம் அனைவரும் பெறுவோம். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.